வணக்கம் நண்பர்களே. இந்த தவெக பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு இல்லைங்களா? அது வந்து அதுக்கப்புறம் வந்து கண்டிப்பா வந்து அதுக்கான விமர்சனங்கள்லாம் வரும் அப்படின்னு நமக்கு முன்னாடியே தெரியும். விஜய் அவர்கள் பேசுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து விமர்சனங்கள் வரும் அப்படிங்கிறது தெரியும். அதை பத்தி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கப்புறம் என்ன ஒரு ட்விஸ்ட் அப்படின்னா, இவ்வளோ ஹெவியான ரியாக்ஷன்ஸ் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலங்க. வைகோ இருக்காரு இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து செம்மையா வச்சு விளாசிருக்காங்க. இல்ல முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, டிடிவி தினகரன் இருக்காரு இல்லைங்களா, அவங்க வந்து இதுல இபிஎஸ் கட்சி இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து மூணாவது இடம் பிடிக்கும் அப்படிங்கறது அவர் வந்து இப்பயே சொல்றாரு. அது எப்படி சொல்றாரு அப்படின்னு தெரியல. முதலிடம் ரெண்டாவது இடம் அவர் யாரை நினைக்கிறாரு, யார் வருவாங்க அப்படிங்கிறது தெரியல. அது போக போக தான் தெரியும். அப்புறம் வந்து இந்த மாதிரி நிறைய ட்விஸ்டான விஷயங்களும் இருக்கு. அந்த வீடியோல முழுக்க முழுக்க நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். கரூர் விஷயம் நடந்தது இல்லைங்களா, அங்க வந்து இப்போ வந்து சிபிஐ போயிட்டு வந்து அந்த நடந்த அந்த இடத்த அந்த ஸ்பாட்டுக்கே போயிட்டு விசாரணை நடத்திட்டு இருக்காங்க இல்லைங்களா. எந்த அளவுக்கு கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நடந்த ஸ்பாட் இருக்கு இல்லைங்களா, அங்க போயிட்டு விசாரணையை வந்து தீவிரமா கொண்டு போயிட்டு இருக்காங்க. பண்ணிருக்காங்க அப்படின்னா, சிபிஐ தரப்புல இருந்து வந்துட்டு மூணு சப் இன்ஸ்பெக்டர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் என்ன பண்ணிருக்காங்கன்னா விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. கரூர் துயரம் நடந்தது இல்லைங்களா, அதுல வந்து எவ்வளவு கூட்டம் வந்தது, எப்போ கூட்டம் அதிகமாக இருந்துச்சு, நீங்க போலீஸ் எந்த அளவுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுத்துருந்தீங்க, அந்த மாதிரியெல்லாம் வந்து கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. எத்தனை மணிக்கு நீங்க அங்க இருந்தீங்க, எவ்வளவு கூட்டம் வந்துச்சு அப்படின்னு பல கேள்விகள்லாம் வந்துட்டு முன்வைக்கப்பட்டதா வந்து தகவல் வெளிவந்திருக்குங்க. ஸோ ஸ்பாட்ல வந்து சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் வந்து இந்த அளவுக்கு தான் வந்து தீவிரமாக போயிட்டுருக்கு. ஸோ இப்போ எலெக்ஷன் வர போகிற டைமு இல்லைன்னு வந்து இதுதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிச்சு சொல்லிட்டாங்க அப்படின்னா அது வந்து பல கட்சிகளோட வந்து ஓட்டு வங்கிகளையும் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. தவெகவுக்கு ஆதரவாகவும் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒட்டுமொத்தமாக தவெகவுக்கு எதிராகவும் திரும்பவும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் இருக்குது. நடந்த நடக்க அதாவது நெருங்குற சமயத்தில் அந்த சிபிஐ இதுலேருந்து சொல்கிற ஒரு ஒரு விஷயம் என்ன ஆகும்னா குருஷியல் அமையும்ட்டு எதிர்பார்க்கப்படுது. அரசியல் கூட்ட வழிகாட்டு நெறிமுறை இருக்கு இல்லைங்களா, அது வந்து அனைத்து கட்சி கூட்டமும் வந்து நடத்தியிருக்காங்க தலைமை செயலகத்தில். கூட்டத்துக்கு தலைமை யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா அமைச்சர்கள் தான். ஏன்னா கோர்ட்லேயே வந்து சொல்லியிருக்கிறாங்க, பாருங்க இந்த மாதிரி வந்து எலெக்ஷன் டைம் நெருங்கிருச்சு, நீங்கள் வந்து ரோட் ஷோ பண்ணுறீங்க, எல்லாம் வந்துட்டு அறிவிக்கிறீங்க. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கூட்ட நெரிசல் அதிகமாக வந்துட்டுருக்கு, வழிகாட்டு நெறிமுறைகள்லாம் வந்துட்டு அமைங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கூட்டம் நடத்தும் போது கிட்டத்தட்ட வந்து இருபது கட்சிகள்லேருந்து வந்திருக்காங்க. அப்படி வரும்போது கூட்டம் நடக்கும்போது டிவிகே சைட்லேருந்து கலந்துக்கிட்டாங்களா அப்படின்னா அது உங்களுக்கே தெரியும். ஒரு பக்கம் வந்து அவங்க எங்களை அழைச்சாதானே போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு இப்போ இந்த கூட்டத்தில் நடந்த விஷயங்கள்லாம் வந்து ரிப்போர்ட்டாக வந்து சப்மிட் பண்ணணும். கூட்டம் நடத்தினதுக்கு அப்புறம் வந்துட்டு ஒரு முக்கியமான முடிவுகள்லாம் எடுத்திருக்காங்கங்க. அதை வந்து அந்த முடிவுகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த ரிப்போர்ட் வந்து ஹைகோர்ட்டில் அவங்க சப்மிட் பண்ணுவாங்க.
சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் அந்த கூட்டங்கள் நடக்கிறது அதெல்லாம் வந்து அதில் நிறைய மாற்றங்கள் வரும். அதில் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரிய வரும், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ரோட் ஷோலாம் இருக்குது பார்த்தீங்களா, வந்து நிறைய ப்ராசஸும் கொண்டு வந்திருக்காங்க. அது அந்த ரோட் ஷோ சார்ந்த நிறைய மாநில அதுக்கான விஷயங்களும் கொண்டு வருவாங்க. அதில் என்னென்ன ஃபாலோ பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நம்ம பொறுத்து இருந்து பார்த்தா தான் தெரியும். முன்னாடி வரைக்கும் திருமாவளவன் அவர்கள் தான் வந்து விஜய் அவர்களை கடுமையாக எதிர்த்து பேசிகிட்டு இருந்தாங்க. திருமாவளவன் அவர்கள் டிஃபால்ட்டாகவே வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வரிசையில் வைகோ அவர்களும் சேர்ந்துட்டாங்க. பயங்கரமாக பேசியிருக்காருங்க வைகோ அவர்கள். சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, பொது வாழ்வில் ஆத்திச்சூடி கூட அறியாதவர் தான் விஜய் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கட்சிக்கு வந்த மாதிரி அவர் என்னமோ கனவுல தழைச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நம்பிக்கை கனவு இருக்கு இல்லைங்களா, அது வந்து காணல் நீராக போயிடும். காகித கப்பல் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் வச்சுக்கிட்டு கடல் தாண்ட முடியாது அப்படின்னு விமர்சிச்சிருக்காரு. ஆனால் அதற்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு விஜய் அப்படின்னு சொல்லியும் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, நடந்த சம்பவத்திற்கு தவெக தான் பொறுப்பேற்றிருக்கணும், ஆனால் அந்த சம்பவத்துக்கு அவங்க பொறுப்பேற்றுக்கல, சிஎம் அவர்களை வந்து அவங்கள சொல்லி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கடுமையான விமர்சனங்களை வைகோ அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. பக்கம் தமிழக காங்கிரஸ் தலைவரான செல்வ பெருந்தகை இவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம்னா, தனக்கு மட்டும்தான் நெருக்கடி வர மாதிரி விஜய் அவர்கள் பேசிட்டு இருக்காரு, அவருக்கு மட்டும்தான் நெருக்கடி நடக்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு, எல்லாருக்கும் தான் நெருக்கடி இருக்கும், நான் கூட தான் ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது எனக்கும் அனுமதி மறுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்திய கூட்டணி ஆட்சியிலேயே என்னை பலமுறை கைதும் பண்ணியிருக்கிறாங்க. பேட்டையில ஃபேன் கூட இல்லாத ஒரு அறை, அதில் வந்து என்னை அடைச்செல்லாம் வச்சிருக்கிறாங்க. நடந்திருக்கும் போது தாவேக்காதும் விஜய் அவர்களுக்கு பெரிய நெருக்கடி நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நாயகர் அப்பாவு அவர் கொஞ்சம் வித்தியாசமா பேசியிருக்கிறாருங்க. நானும் ரவுடி தான் அப்படின்னு வடிவேலு சொல்லுவார் இல்லைங்களா, அந்த டைலாக்கை யூஸ் பண்ணியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நானும் ரவுடி தான் அப்படின்னு வடிவேலு சொல்றாரு இல்லைங்களா, அந்த கதையா தவெக பேசிட்டு இருக்காங்க. அவர்கள் எதுக்காக கட்சி ஆரம்பிச்சார் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியல, கிட்டதான் கேட்டு சொல்லுங்களேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இருக்கிறத பார்த்தா விஜய் அவர்கள் மேல அந்த மாதிரி பேசுன மாதிரி தெரியல. அந்த அந்த ஆதவர்ஜுனா இருக்காரு இல்லைங்களா, அவர் வந்து ரவுடி அந்த மாதிரிலாம் ஒரு சில விஷயங்கள் பேசி கான்ட்ரவர்சி ஆச்சுங்களா, அதனால அதுக்கு பதில் சொல்ற மாதிரி தான் இவர் பேசியிருக்கிறாரு. வந்து பாஜக தலைவர் வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள், அவர் வந்து எந்த ஒரு கண்டனம் சொல்லியிருந்தாலும் சிரிச்சு சொல்லி தான் பார்த்துருக்கோம். ஆனால் அந்த தடவை கொஞ்சம் சீரியஸாக சொல்லியிருக்காரு. இதுக்கு பாஜக எவ்வளோ பெரிய கட்சின்னு தெரியாது போல இருக்கு, அதான் வந்து திமுகவுக்கும் டிவிகேவுக்கும் தான் போட்டியே அப்படின்னு சொல்லி போராடலாம்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. கட்சி ஆரம்பிச்சவரு எங்களுக்கு எங்களுக்கு அவரு கூட தான் போட்டி இருக்கு அப்படின்னு சொல்றது வந்து விந்தையிலும் விந்தையா இருக்கு. இருபத்தி ஆறுல எங்களோட கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்கிறாரு. செல்லூர் ராஜு அவர்கள் அதிமுக முன்னாள் அமைச்சர் இருக்காருன்னா, அடக்குமுறைகளை மீறி தான் அதிமுக வளர்ந்துச்சு.
எங்களுக்கு நாங்கள் பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தவெகவுக்கு ஒன்றும் அவ்வளோ நெருக்கடிலாம் இல்லை. திமுக ஆட்சி அமைச்சிருச்சுன்னா தவெக அப்படின்னு ஒரு கட்சி இருக்காது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. எல்லாமே வந்து அரசியல் ஆளுமைகள் அவங்கவுங்க சொல்கிற இதோடைய ரியாக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வர வரைக்குமே நிறைய ரியாக்ஷன்ஸ் வரும்போது நம்ம பின்னாடி ஒரு வீடியோ நம்ம பார்த்துட்டு இருக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி கலைஞர்களுடைய கைது பற்றி ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு ஒரு விஷயத்த அந்த இதில் பேசியிருக்கிறாரு. இப்போ விவாதமே இப்போ அதை பற்றி தான் போயிட்டுருக்கு. திமுக தரப்புலேருந்து கலைஞர் அவர்களை கைது பண்ணப்ப, அதாவது முதல்வர் அவர்கள் வந்து எங்கேயும் போகலை, இங்கே தான் இருந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. பக்கம் அவர் கைது பண்ணப்ப இங்கே பாருங்க அவர் எங்கே இருக்காரு, அவர் காணவே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தரப்பு டிவிக்கோட விர்ச்சுவல் வாரியர்ஸ் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கே அவங்க சேர்ந்தவங்க அப்படின்னு சோசியல் மீடியாவில் போர்க்களமாக காட்சியளிச்சிட்டு இருக்கு. எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் எல்லாமே இப்படி தான் நடந்துட்டு இருக்கும். ஆனால் வந்து இந்த ஒரு விஷயத்தை பற்றி ஆதவ் அர்ஜுனா பேசுனாங்க இல்லைங்களா, அது இப்போ வந்து சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. ஒரு ரீசர்ச்சாகவும் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாருமே. பக்கம் பார்த்தோம்னா ஆதவ அர்ஜுனாவுடைய வந்து அரசியல் பயணம் இப்படி தான் ஆரம்பிச்சது, அது இங்கே வந்து நிற்கிது அப்படின்னு ஒரு பக்கம் பார்க்க முடியுது. சில கார்ட்டூன்ஸ்லாம் வச்சு வந்து உருவாக்கி போட்டுட்டு இருக்காங்க. அதுவும் அரசியல் நாகரிகம்னா என்னன்னு கேட்கணுங்கிற அளவுக்கு போயிட்டு இருக்கு. வந்துட்டாலே ரத்தம் சிந்தாத போர்க்களம் தான். எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் இது மாதிரிலாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். தாவேக்காவுடைய கொடி வந்து துளிர்விட்டு இருக்கு பார்த்துறீங்களா, அதை பார்க்கும்போது தாவேக்கோட விசுவாசிகளுக்கு வந்து கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். விஷயத்த எந்த கட்சி செஞ்சாலும் மனசார வரவேற்கலாம். அந்த வகையில் திருப்பத்தூர் மேற்கு மாவட்ட இளைஞர் அணி சார்பாக, அதாவது இந்த டிவிகே சார்பாக தான் விஜய் விலையில்லா விருந்தகம் உணவளிப்பு கடந்த நானூறு நாட்களை கடந்து வந்து ஒரு பொது சேவை செஞ்சுட்டு இருக்காங்க. இது பாராட்டுற ஒரு விஷயம்தான். இதுக்கு கண்டிப்பாக வாழ்த்தலாம். இதில் நம்ம பார்த்தோம்னா அந்த கட்சியில் அது பண்ணுறாங்க, இந்த கட்சியில் அது பண்ணுறாங்கன்னு பார்க்குறோம். ஆனால் வந்து இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா தூய்மை பணியாளர்களுடைய அவலம், அவங்க பணி நிரந்தரம் கோரி, அதுக்கப்புறம் வந்து தனியார் மயமாக்குறது எதிர்ப்பு, இதெல்லாம் கண்டித்து தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா மெரினா கடலில் இறங்கி போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் வந்து மெரினாங்கிறது அப்படின்னு பார்த்தோம்னாலே வந்து அது ஒரு அந்த போராட்டம் அங்கே வந்து மக்கள் கூட்டிட்டாலே வந்து அங்கே கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கும்போது கடற்கரையில் இறங்கி போராட்டம் பண்ணியிருக்கிறாங்க. அதில் கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு பேரில் ரெண்டு பிரிவுகள் கீழே வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்குங்க. பணியாளர்கள் இருக்கா இல்லைங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்க பேர்ல வந்து இந்த மாதிரி வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. மாதிரி தேர்தல் நடக்க போற ஒரு கண்டிஷன்ல வந்துட்டு இந்த மாதிரி போராட்டங்கள்லாம் வந்து அது யாருக்கு சாதகமாக அமையும், யாருக்கு பாதகமாக அமையும் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.